காஞ்சிபுரம் சங்கரமடத்தில் ஸ்ரீ சங்கர விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் ஆசியுடன் திருவிளையாடற் புராண தொடர் சொற்பொழிவு துவக்க விழா, மரபிசை பயின்று நிறைவு செய்த மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்கும் விழா, சைவ சித்தாந்த பட்டய வகுப்புகள் தொடக்க விழா என முப்பெரும் விழா ஸ்ரீ மடத்தின் மேலாளர் சுந்தரேச ஐயர் தலைமையில் நடைபெற்றது. இதில் கல்லூரி முதல்வர் முனைவர் கே ஆர் வெங்கடேசன் முன்னிலை வகித்தார். முனைவர் அருணை பாலாரவாயன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினர். தமிழ்துறை தலைவர் முனைவர் ராதாகிருஷ்ணன் வரவேற்புரை ஆற்றினார். இதில் கடந்த ஆண்டு சங்கரா கல்லூரியில் தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், பஜனை பாடல்கள் உள்ளிட்ட பக்தி பாடல்கள் பயிற்சியில் தேர்ச்சி பெற்ற எண்பது மாணவ மாணவிகளுக்கு பட்டய சான்று வழங்கப்பட்டது. மேலும் ஸ்ரீ சங்கரா கல்லூரியில் சனிக்கிழமை தோறும் மாலையில் இணை வழி வழியாக நடத்தப்படும் சைவ சித்தாந்தம் என்றும் பட்டய படிப்பு துவக்க விழா இன்று நடைபெற்றது. மேலும் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடத்தின் சமய சமுதாய பண்பாடு மற்றும் கலாச்சார சேவை அமைப்பான இந்து சமய மன்றத்தின் மூலம் ஸ்ரீ சங்கரமட ஸ்ரீ பெரிவா அதிஷ்டானத்தில் ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை தோறும் காலை பத்து மணிக்கு திருவிளையாடற் புராணம் சொற்பொழிவு தொடர்ந்து நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள், காஞ்சிபுரத்தை சேர்ந்த பல்வேறு சைவ அமைப்புகளை சேர்ந்தவர்களும் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் உதவி பேராசிரியர் தேவசிகாமணி நன்றிகளை தெரிவித்தார்.
உரைமணி என்ற பட்டத்தை ஸ்ரீமடம் வழங்கியது. வழங்கிய பின்னால் அத்தனை பேரும் இங்கே வந்து அவரை பெரியவரை தரிசிக்க வேண்டும் என்று வருகிறார். காலையில் எழுந்து வந்து எழுந்து வந்தவுடனே உரையாசி அத்தனை பேரும் வணங்கினார்கள் வணங்கினார்கள். பெரியவர் என்ன சொன்னார் தெரியுங்களா? என்ன சிறப்பு செய்தார் என்று பார்த்தோம். அதுபோல நம்முடைய காஞ்சியிலே இருக்கிற ஸ்ரீமடம் சொல்கிறார். முதல்ல உமையம்மைக்குத்தான் சொல்றார். உமையம்மைக்கு சொல்லுகிற பொழுது நிறைய ஆகமங்கிறார். உமையம்மை ஆகமங்களை எல்லாம் கேட்ட பின்னாலே உங்களை பூசிக்க வேண்டும் என்ற எண்ணம் வருகிறது எனக்கு. அண்ணலார்தமை அர்ச்சனை முறை ஆதரித்தால் இருந்து சைவத்தையும் திருமுறையை வளர்ப்பது ரொம்ப பொருத்தம். இங்கேதான் முப்பத்தி ரெண்டு அறங்களை வளர்த்தவர் காமாட்சி இங்கேதான் வளர்த்திருக்கிறார். எனவே அதனால்தான் தனிச்சந்தை தனிச்சாக பூஜை காஞ்சிபுரத்துக்கு எத்தனையோ சிறப்புகள் உண்டு. அதிலே அம்மை வந்து இங்கே பூசித்தாள் என்பதும் திருவாசகத்தில் ஒரு செய்தி குறிப்பாக சொல்லுகிறார். உமையம்மை கல்
திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கல்வியிலே தடையில்லாத காஞ்சி மாநகரத்திலே தொண்டை நாடு சான்றோர் உடைத்து என்று சொல்லப்படக்கூடிய பெருமை மிக்க இந்த காஞ்சி மாநகரத்திலே, இந்த காஞ்சி காமகோடி பீடத்திலே சைவ சித்தாந்த வகுப்புகள், இந்த ஆண்டிற்கான சைவ சித்தாந்த வகுப்புகள் இன்று முதல் துவங்கப்பட்டு திருவிளையாடற் புராணம் தொடர் சொற்பொழிவு ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு, தொண்ணூறாவது ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு திருவிளையாடற் புராண தொடர் சொற்பொழிவு இன்று முதல் துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே சிறப்பு விருந்தினராக சிறப்பு சொற்பொழிவை அற்புதமாக நிகழ்த்திய சித்தாந்த செம்மல் அருணை பாலராகவாயன் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
சித்தாந்தத்தினுடைய முக்கியத்துவத்தையும் வேதாந்தத்தினுடைய முக்கியத்துவத்தையும் இரண்டும் எந்த இடத்திலே சங்கமிக்கின்றது என்ற ஒரு புள்ளியினை அற்புதமாக அவர்கள் எடுத்து காட்டியிருக்கின்றார்கள். திருமூலருடைய வாக்கினையும் ஆகமத்திலே ஆழங்கால் பட்டிருக்கின்ற திருமூலர் அவர்களுடைய வாக்கினையும் ஞானசம்பந்தருடைய வாக்கினையும் அதே போல காரைக்கால் அம்மையார் தொடங்கி திருவிளையாடல் புராணத்திலே அந்த வலை வீசிய படலத்திலே எப்படி எம்பெருமானும் உமையம்பிகையும் எப்படி அவர்கள் நமக்கு நம்முடைய சித்தாந்த